இந்த மாதிரி ஒரு டெடிகேஷனா ஒரு 75 இயர்ஸ் ஒருத்தரால கொடுக்கவே முடியாதுங்க, கொடுக்கவே முடியாது. ஆக்சுவலி என்ன எமோஷன், என்ன ஃபைட்டு, என்ன ஒரு மெசேஜ், தலைவரை தவிர வேற யாராலையுமே பண்ண முடியாதுங்க. நான் யாரோட ஃபேனும் சொல்ல மாட்டேன், தளபதி, விஜய், அஜித் யாரையும் திட்ட மாட்டேன், கொல்ல மாட்டேன், கமெண்ட் பண்ண மாட்டேன். ஆனா தலைவரை மட்டும்தான் எப்பவுமே சரி. ஆனா இப்ப போட்டி தேவையில்லாம விஜய் பேசுறது.
10 வாட்டி இந்த படத்தை பார்ப்பேன். ரொம்ப பிடிச்சிருக்கு எனக்கு. நான் அவ்வளோ பெரிய தலைவர் ஃபேன் இல்லை, ஆனால் எனக்கே இந்த படம் அவ்வளோ பிடிச்சிருக்குன்னா எல்லாருக்கும் பிடிக்கும். யார் வேணாலும் பார்க்கலாம்.
எதனால பிடிச்சதுமா உங்களுக்கு?
எல்லாமே இருக்குங்க. இமோஷனல் ரோலர் கோஸ்டர்னா பார்த்துக்கோங்க. ஃபைட் சீன் இருக்கு, அழற மாதிரி சீன் இருக்கு, ஃபீல் பண்ற மாதிரி சீன் இருக்கு, எல்லாமே லோகி செம்மையா எடுத்திருக்காங்க. எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு.
நீங்க ஒரு ரஜினி ரசிகையா?
நான் அவ்வளோ பெரிய ரஜினி ரசிகனா இல்லை, ஆனால் எனக்கு படம் ரொம்ப பிடிச்சிருக்கு.
ரொம்ப
இந்த தமிழ் சினிமாவோட ஒரிஜினல் சூப்பர் ஸ்டாருங்கிறது அந்த மனுஷன் மட்டும்தான், வேற எவனும் கிடையாது. வேற எவனும் அந்த இடத்துக்கு நிற்கவும் முடியாது, நினைச்சு கூடியும் பார்க்க முடியாது. அதையும் சொல்றேன், நினைச்சு கூடியும் பார்க்க முடியாது. 50 வருஷம் சும்மா இல்ல, 50 வருஷம் இன்னும் ஒரு மனுஷன் ஹீரோவா நிக்கிறானா அது அந்த மனுஷனோட உழைப்பு தான். அந்த உழைப்பு வந்துட்டு பார்த்தா இன்னும் வயித்தெரிச்சல் பட்டுட்டு தான் இருக்காங்க. கிளைமேக்ஸ்லாம் தலைவர் உபேந்திரா வர சீன்லாம் அப்படியே ஃபயர் விட்டே இருக்கலாம். கூலிக்கு எப்படி, ஜெயிலருக்கு எப்படி இருந்துச்சு அதே ஈக்குவல் தான் கிளைமேக்ஸ்ல கூலிக்கும். அந்த லெவல்ல இருக்க படம். கொஞ்சம் கூடி மாஸ் குறையல. அதாவது லோக்கி கமல் ஃபேனுன்னாரு, கமலுக்கு கூடி எப்படி வச்சிருப்பாரான்னு தெரியல. அந்த லெவல்ல வந்துட்டு பாத்தீங்கன்னா தலைவருக்கு வச்சுட்டாரு. தலைவர் சொன்னோம்னா 50 வருஷம் இந்த மனுஷன் சினிமால இன்னும் நிக்கிறாரு. எல்லாத்துக்கும் அவருக்கு அடுத்த வந்த எல்லாருமே சொல்றாரு, எல்லா ஃபேன்ஸா மற்ற ரசிகர் ஃபேன்ஸா இருக்கட்டும், எல்லாருமே வந்துட்டு பாத்தீங்கன்னா வயித்தெரிச்சலா இருக்கு. ஏன் தலைவர் வந்துட்டு இப்படி வந்துட்டு பாத்தீங்கன்னா இன்னும் 50 வருஷம் நிக்கிறாரு அப்படின்ட்டு காலையிலே வந்துட்டு பாத்தீங்கன்னா ஃபயர் விட ஆரம்பிச்சிட்டாரு சோசியல் மீடியால. நல்லா இல்ல நல்லா இல்ல அப்படிலாம் கிடையாது. ஜெயிலருக்கு இதே தான் சொன்னாங்க. ஜெயிலர் எவ்வளவு பெரிய ஹிட் அடிச்சிச்சு, அதே தான் கூலி ஹிட் அடிக்கும், கண்டிப்பா அடிக்கும். 1000 கோடி அடிக்கும், 1000 கோடி சொல்ல. தலைவர் அடிச்ச ரெக்கார்டை இன்னும் யாரும் அடிக்கல, சரிங்களா? இந்த ரெக்கார்டுமே வந்துட்டு பார்த்தீங்கன்னா தலைவர் செட் பண்ணி வச்சுட்டாரு. இன்னொரு ஆள் பிறந்து வரணும் தலைவர் ரெக்கார்டு அடிக்கிறதுக்கு, அவர் வருவாரு. ஜெயிலர் 2வும் இந்த ரெக்கார்டை ஜெயிலர் 2 அடிக்கும். அதான்
சார், தமிழ் சினிமாவில் முதல் 1000 கோடி படம் அப்படின்னு சொல்றாங்க.
இங்க பாருங்களேன், இதை வந்துட்டு பார்த்தீங்கன்னா பேன் இந்தியா படம்னு சொல்லிட்டாங்க, சரிங்களா? இல்ல 1000 கோடிங்கிறது வந்துட்டு பார்த்தீங்கன்னா காமனா வந்துட்டு பார்த்தீங்கன்னா எல்லாரும் சொல்லிட்டு இருக்காங்க 1000 கோடி அடிக்கும், 1000 கோடி அடிக்கணும்ட்டு. அதாவது இதான் சொல்றேன், தலைவர் அடிச்ச ரெக்கார்டே இன்னும் யாரும் அடிக்காம இருக்காங்க. தலைவர் 1000 கோடி அடிச்சாருன்னா ரொம்ப சந்தோஷம் தான். அதை அடிக்கிறதுக்கு இன்னொரு ரஜினி வந்துட்டு பரப்பாரெல்லாம் தெரியாது. தலைவர் இருக்கிறேன்னு தலைவர் தான் நம்பர் 1. தலைவரை தாண்டி யாருமே வர முடியாது. அவ்வளவுதான்.
இந்த ஸ்டோரி வந்து விஜய்க்கு எழுதின ஸ்டோரி அப்படின்னு சொல்றாங்க.
அதெல்லாம் கிடையாது, அதெல்லாம் கிடையாது.
ரஜினிக்கு எழுதின ஸ்டோரி தானா?
தலைவர் இந்த ஸ்டோரி நீங்க வேற எங்கன்னா எழுதுங்க, ஆனா தலைவர் நடிச்சா மட்டும்தான் ஸ்கிரீன் பிரசன்ஸ்.
73 வயசுல ஒருத்தர் ஹீரோவா நடிச்சிருக்காரு. படம் எப்படி நடிச்சிருக்காரு?
74 வயசுங்க, 50 வருஷங்க ஹீரோவா நிக்கிறாருல, அதான் விஷயமே, அதான் கெத்து. இன்னும் 74 வயசுல என்ன பண்ணி என்னெல்லாம் வந்து நீங்க நான் நட ஓடு சண்டை போடு டான்ஸ் ஆடு அப்படின்னு சொன்னா என்னால முடியுமான்னு தெரியல. அந்த மனுஷன் வந்துட்டு 74 வயசுல நின்று தான, அதாவது உழைப்புங்கிறது அந்த மனுஷன் வந்துட்டு பாத்தீங்கன்னா அவ்வளோ விரும்பி பண்றாரு. அது நிறைய பேத்துக்கு வந்துட்டு பாத்தீங்கன்னா அது வயித்தெரிச்சலா இருக்கு, சரிங்களா? அந்த மனுஷன் வந்துட்டு பாத்தீங்கன்னா இன்னும் நிக்கிறாரு, இந்த ஸ்கிரீன்ல இன்னும் நிக்கிறாரு. அதாவது படம் நல்லா இல்ல நல்லா இல்ல எவன் சொல்றானா அவன் வந்துட்டு பாத்தீங்கன்னா வருவாங்க அவங்களுக்கு. அதாவது ஒண்ணு நம்ம கொடுக்குறோம்னா திரும்ப வந்துட்டு பாத்தீங்கன்னா அவங்களுக்கு திரும்ப அடிக்கும். அதே தான் தலைவர் படம் வரும்போது மட்டுமே வந்துட்டு பாத்தீங்கன்னா எப்பயுமே வந்துட்டு அவங்க தான் பெரிய ஆளு, அவங்க தான் பெரிய ஆளு அப்படின்னு சொல்லிட்டே இருக்காங்க. அதை நான் யாருன்னு சொல்ல விரும்பல, அது அவங்களுக்கே தெரியும்.
இப்ப தலைவர் வர படம் வந்து வேணுமே டவுன் பண்றாங்கன்றீங்களா?
கண்டிப்பா. நீங்க காலைல சோசியல் மீடியா பாத்தீங்களா? நீங்க காலைல சோசியல் மீடியா பாத்தீங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், எல்லாருமே வந்துட்டு பாத்தீங்கன்னா ஒரு சைடு ஒரு நெகட்டிவ் ரிவ்யூ போயிட்டு இருக்கு. ஆனா ஜெயிலருக்கு இதே தான் பண்ணாங்க. ஜெயிலர் வந்துட்டு பாத்தீங்கன்னா ஃபேமிலி ஆடியன்ஸ் தூக்கிட்டு போயிட்டாங்க. அதே தான் இப்போ முதல்ல ஃபேன்ஸ்லாம் வந்துட்டாங்க. ரெண்டாவது நாள் வந்து பாருங்க அப்படியே பிக்கப் ஆகி போயிட்டே இருக்கும். அதே தான். அதாவது சொல்றேன்ல, லோக்கி கொடுத்ததுலே பெஸ்டான படம் கைதிக்கு அப்புறம் விக்ரம்க்கு அப்புறம் நான் கூலின்னு தான் சொல்லுவேன்.
இல்ல தலைவர் படத்தை வேணும்னே டவுன் பண்றாங்கன்னு சொல்றீங்களா? அப்படி யார் பண்றான்னு சொல்ல முடியுமா?
நான் பண்றவங்களுக்கு தெரியும், நான் சொல்லணும் இல்லை, அது பண்ணுவாங்க.
இல்ல இல்ல தலைவருக்குன்னு ஒரு மாசம் இருக்கு, என்னைக்குமே அவர் தான் சூப்பர் ஸ்டார் அப்படின்றப்ப அவரை யாருமே மட்டம் தட்ட மாட்டாங்க.
ஆமாங்க, எல்லா கோலிவுட், சாண்டல்வுட், பாலிவுட் எல்லாருமே ஒத்துக்கிட்டாங்க. எல்லாருமே ஒரே ஸ்டைல என்ன சொல்றாங்க, இந்த தமிழ் சினிமாவோட ஒரிஜினல் சூப்பர் ஸ்டாருங்கிறது அந்த மனுஷன் மட்டும்தான், வேற எவனும் கிடையாது. வேற எவனும் அந்த இடத்துக்கு நிக்கவும் முடியாது, நினைச்சு கூடியும் பார்க்க முடியாது. அதையும் சொல்றேன், நினைச்சு கூடியும் பார்க்க முடியாது. 50 வருஷம் சும்மா இல்ல, 50 வருஷம் இன்னும் ஒரு மனுஷன் ஹீரோவா நிக்கிறானா அது அந்த மனுஷனோட உழைப்பு தான். அந்த உழைப்பு வந்துட்டு பார்த்தா இன்னும் வயித்தெரிச்சல் பட்டுட்டு தான் இருக்காங்க.
இல்ல இன்னைக்கு இருக்க கலைஞர்கள் நான் சூப்பர் ஸ்டார் ஆயிடுவேன்றாங்களே, இன்னைக்கு இருக்க கலைஞர்கள் நான் சூப்பர் ஸ்டார்னு சொல்லி பேசிக்கிட்டு இருக்காங்களே,
புரியல? அதாவதுங்க சூப்பர் ஸ்டாருங்கிற வேற, சூப்பர் ஸ்டார்டம்ங்கிற வேற. அதாவது ஒரு மனுஷன் வந்து உழைச்சு 50 வருஷம் நின்று எல்லா இண்டஸ்ட்ரியிலையும் ஒத்துக்கிட்டாதான் சூப்பர் ஸ்டார். சூப்பர் ஸ்டார் நம்ம யார் வேணாலும் வரலாம். நாளைக்கு வளர்ந்து வர நடிகர் கூடயுமே ஒரு 10 படம் 100 கோடி இட்டு கொடுத்தாலும் அவர் சூப்பர் ஸ்டார்டம், சரிங்களா? அதான் நீங்க சொல்றீங்களா, சூப்பர் ஸ்டார் எடுத்து யாருமே ஆசைப்படாது. சூப்பர் ஸ்டார் ஒரு ஆள் தான், ஒரே சூப்பர் ஸ்டார், ஒரே சூப்பர் ஸ்டார் தான், வேற யாரும் வர முடியாது, வர முடியாதுங்க.
வேற யாரும் வர முடியாது.
நீங்க இன்னும் எத்தனை வருஷம் வேணா எடுத்துக்கோங்க, ஒரே சூப்பர் ஸ்டார் எழுதி வச்சதுங்க வரலாறு, ஒரே சூப்பர் ஸ்டார் தாங்க. ரஜினியை தாண்டி இன்னொரு ரஜினி வர முடியாதுங்க, அவ்வளவுதான் சொல்ல முடியும். அதாவது கலாநிதி மாறன் தான், சிவாஜி ராவுக்கு போட்டி சிவாஜி தான், ரஜினிக்கு போட்டி ரஜினி தான், வேற எவனும் கிடையாது.
எவனும் கிடையாது. நீங்க யாரை குறிப்பிட்டு சொல்றீங்க?
நான் யாரையும் குடிப்பட்டு சொல்ல, நீங்க கான்ட்ரவர்சி கிரியேட் பண்ண, யாரையும் கிரியேட் பண்ண சொல்ல.
Excellent excellent excellent. அதாவது யாராலையுமே யாரு நினைச்சாலுமே இந்த படத்தை ஸ்பாயில் பண்ணவே முடியாது.
தம்பி மைக்கு
ஈவன் ஸ்பாயிலராலையும் ப்ளூ சட்டு மாறன் வந்து தயவு செஞ்சு வந்து எவ்வளவு ஸ்பாயில் பண்ணாலும் இந்த படத்தை ஸ்பாயில் பண்ண முடியாது.
ப்ளூ சட்டை மாதிரி நிறைய படத்தை ஃபைல் பண்றாரு, இந்த படத்தையும் அதே மாதிரி தான் கமெண்ட் கொடுப்பாரு.
இத அவர் ஸ்பாயில் பண்ண சொல்லுங்க, அவரை தயவு செஞ்சு கூப்பிடுங்க மீடியால, நானும் வரேன், இல்ல எல்லாருமே வரலாம், பேசுவோம்.
ஆ
ஆக்சுவலா எக்ஸலண்ட் மூவி.
ஆ
ஆக்சுவலி லோகி வந்து அவ்வளோ ஸ்பேஸ் கொடுத்துருக்காரு எல்லாருக்குமே. படம் ஃபுல்லா தலைவர் வராரு. ஈவன் அமீர் கான், என்ன சொல்றது, நாகார்ஜுன், உபேந்திரா, தலைவர் 3 பேருமே தலைவர் மாதிரியே இருக்காங்க. ஒருவேளை தலைவர் கூட வர்றதுனால அவங்க 2 பேரும் தலைவர் மாதிரி இருக்காங்களான்னு தெரியல. ஆக்சுவலி உபேந்திரா ரொம்ப பியூட்டிஃபுல்லா இருக்காரு பாக்குறதுக்கு, தலைவரோட 10% மாதிரியே இருக்காரு.
சங்கர் வந்து சிட்டி ரோபோல எப்படி இது பண்ணுவாரு, அவரை மாதிரியே பண்ணுவார்ல. இதுல ஆக்சுவலி நாகார்ஜுனாவையும் உபேந்திராவையும் தலைவர் மாதிரியே ஃப்ரேம்ல கொண்டு வர ட்ரை பண்ணியிருக்காரு. But success, it's a success actually. Wonderful movie, beautiful movie. தயவு செஞ்சு எல்லாருமே என்ஜாய் பண்ணுங்க. ஒரே ஒரு விஷயம், 18+ கூட்டு போக முடியாதுன்ற வருத்தம். பட் டெஃபினட்டா நான்லாம் டவுட்லயே போனேன், எதனால இப்படி வச்சிருக்காங்கன்னு. பட் அதுக்கு 100% ஜஸ்டிஃபை பண்ணியிருக்காரு. தலைவரும் ஜஸ்டிஃபை பண்ணியிருக்காரு, லோகியும் ஜஸ்டிஃபை பண்ணியிருக்காங்க. எதனால வந்து கூட்டு போக முடியலன்றதுனால ஒரு ரீசன் இருக்கு.
ஒரு சூப்பர் ஸ்டாருடைய படத்துக்கு இத்தனை சப்போர்ட்டிங் கேரக்டர் தேவையா மேடம்?
சப்போர்ட்டிங் கேரக்டர்ஸ் தேவையான்னு சொல்றீங்களா? ஆக்சுவலி அதுதான் தலைவரோட பிளஸ்ஸே. அவ்வளோ பேர், இன்னும் ஒரு 100 பேர் போட்டா கூட லோக்கி மாதிரி ஒரு டைரக்டரும் தலைவர் மாதிரி ஒருத்தரும் சேர்ந்தா இவ்வளோ ஒரு சூப்பர் மெசேஜ் உள்ள படம் ஒரு இன்னும் ஒரு 3 மணி நேரம் இருந்தா கூட பார்த்துருப்போங்க. இன்னும் ஒரு 100 பேர் போட்டிருந்தா கூட அதுல தலைவர் தனியா தெரிவார். ஆக்சுவலி நான்லாம் வந்து இவ்வளவு பிரைஸ் பண்ணவே மாட்டேன் யாரையுமே. ஆனா டெஃபினட்டா தலைவர் டிசர்வ். ஆக்சுவலி யாரு சொன்னாலும் சரி, இன்னும் ஒரு 50 வருஷத்துக்கு தலைவர் மட்டும்தான். 100 தனுஷ், 100 விஜய், 100 அஜித், ஈவன் 100 கமலஹாசன் சொன்னாலும் தலைவர் ஒன்லி ஒன் சூப்பர் ஸ்டார். இப்ப மட்டும் கிடையாது, எப்பவுமே தலைவர் மட்டும்தான்.
இப்போ சூப்பர் ஸ்டார் படத்துக்கு நிறைய பேர் போட்டி போடுறாங்க, இதை எப்படி பாக்குறீங்க?
போட்டியே கிடையாதுங்க, தலைவர் மட்டும்தாங்க. ஒன்லி ஒன் சூப்பர் ஸ்டார் எல்லாருமே சொல்றாங்க பாத்தீங்களா? டெஃபினட்டா தலைவர் மட்டும்தான். இது வந்து சினிமா ஃபேன்ஸ்க்கும் தாண்டி ஏன் பிடிக்குது, ஏன் இந்த மாதிரி ஒரு வைப்ல எல்லாருமே கத்துறாங்கன்னா, தலைவரோட ஃபேஸ் மட்டும் கிடையாது, தலைவரோட நடிப்பு மட்டும் கிடையாது, எங்களுக்குலாம் அந்த நாடி நரம்பு எல்லாத்துலயுமே ஒரு வெறித்தனமான ஒரு தலைவர் ஃபேன்ஸ் சொல்றாங்க பாத்தீங்களா. நாங்களாம் போஸ்டரே 3 மணி நேரம் பார்ப்போம்னு. நாங்களாம் படிக்கும் போதோ காலேஜ் படிக்கும் போதோ இதெல்லாம் பைத்தியக்காரத்தனமா இருக்கும், வேற யாராவது பிரைஸ் பண்ணும் போதோ. ஆனா எங்க தலைவருக்காக சீரியஸாவே சொல்றோம், நான்லாம் வந்து 10 மணி நேரம் கூட பார்ப்பேன். நான் மட்டும் கிடையாது, என் ஹஸ்பண்ட் என் ஃபேமிலியே தலைவர் ஃபேன்ஸ் தான். இன்னும் ஒரு 50 இயர்ஸ் இல்லை, இன்னும் ஒரு 200 500 இயர்ஸ்னாலும் தலைவரை கொண்டாடுவாங்க டெஃபினட்டா. ஸோ நாங்களாம் வந்து காட் கிட்ட கேட்டுக்கிறது, தலைவர் வந்து டெஃபினட்டா இன்னும் ஒரு 100 இயர்ஸ் அவர் வந்து நல்ல ஆரோக்கியத்தோட இருக்கணும். இந்த மாதிரி ஒரு டெடிகேஷனா ஒரு 75 இயர்ஸ் ஒருத்தரால கொடுக்கவே முடியாதுங்க, கொடுக்கவே முடியாது. ஆக்சுவலி என்ன எமோஷன், என்ன ஃபைட்டு, என்ன ஒரு மெசேஜ், தலைவரை தவிர வேற யாராலையுமே பண்ண முடியாதுங்க. நான் யாரோட ஃபேனும் சொல்ல மாட்டேன், தளபதி, விஜய், அஜித் யாரையும் திட்ட மாட்டேன், கொல்ல மாட்டேன், கமெண்ட் பண்ண மாட்டேன். ஆனா தலைவரை மட்டும்தான் எப்பவுமே சரி. ஆனா இப்ப போட்டி தேவையில்லாம விஜய் பேசுறது, தேவையில்லாம அஜித் ஃபேன்ஸ் மத்தவங்க எல்லாம் பேசுறது வந்து என்னவோ சொல்லுவாங்கல்ல, எவரெஸ்ட் கூட கிடையாது, தலைவர் வந்து அதுக்கும் மேல. ஆக்சுவலி 100 அதிசயம் தான், 100 அதிசயத்துல 100 அதிசயமே தலைவர் மட்டும்தான். அவரோட கிட்ட வந்து பேசுறது தேவையில்லாதது. ஆக்சுவலி தலைவர் ஒன்லி ஒன் சூப்பர் ஸ்டார்ல அவர் மட்டும் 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 தான் சூப்பர் ஸ்டார். இப்ப கிடையாது, எப்பவுமே.
ஸோ இந்த படம் வந்து செம்ம ஹிட்டு. 100 பாஷான்னு சொல்லும் போது கூட டெஃபினட்டா நாங்க நினைக்கல எப்படி இதை போய் 100 பாஷான்னு சொல்றாங்கன்னு. ஒரே ஒரு சீன்ல ஆக்சுவலி ஒரு தடவை சொன்னா 100 தடவை சொல்லுவாங்க. இவர் இதுல 100 தடவை 1000 தடவை சொன்னதுக்கு சமம். பாஷா மாதிரி இது சூப்பர் ஹிட். ஆக்சுவலி ஸ்பாய்லர்ஸ் கனவுலயே நினைச்சு ஒரு 100 கோடி யாராவது கொடுத்தா கூட ஸ்பாய்லர்ஸால இந்த படத்தை கெடுக்க முடியாது, ஸ்பாயில் பண்ணவும் முடியாது. டாப் ஆக்சுவலி டெஃபினட்டா நானும் 10 தடவை பார்ப்பேன்.